வணக்கம். MITHRA TV அன்பர்களுக்காக ஸ்ரீ வாராகி ஜோதிடத்திலிருந்து அவினாசி ஜோதிலிங்கம், பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளர். இந்த சேனல் வழியாக உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மட்டற்ற மகிழ்ச்சி. இந்த சேனலுக்கு நீங்கள் தொடர்ந்து கொடுத்து வருகின்ற ஆதரவிற்கு கோடான கோடி நன்றி. தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. இன்னைக்கு பார்க்க இருக்கிற தலைப்பு லக்னத்தில் நின்ற கிரகங்கள். 12 கட்டம் இருக்கு. நம்ம ஏதாவது ஒரு லக்னத்துல பிறந்திருப்போம். அப்படி லக்னத்துல ஒரு கிரகம் நிற்கும், இல்லை சிலருக்கு 2 கிரகம் 3 கிரகம் நிற்கும். முதல்ல தனியா இருக்கிற கிரகம் என்ன செய்யும் அப்படிங்கிற, 2 கிரகம் இருந்துச்சுன்னா நான் ஒவ்வொரு கிரகத்துக்கு சொல்லியிருக்கிற குணம் அங்கே பொருந்தி வரும் அப்படிங்கிறத நீங்க எடுத்துக்கலாம். முதல்ல லக்னத்துல சூரியன் நின்னா தர்ம சிந்தனை, மனிதாபிமானம், ரொம்ப ஒரு ஆளுமை, இறைபக்தி, பெரிய மனிதர்கள் தொடர்பு, மனைவியே நிர்வாகம் பார்க்குற மாதிரியான ஒரு அமைப்பு, இரண்டாவது குழந்தை பிறந்த பண்ணதுக்கு வளர்ச்சி, தலைமுடி குறைவு, தலைவலி, ஈகோ, புகழுக்கு மயங்குதல், நிறைய தர்ம சிந்தனையோடு வாழ்றது, நாணயஸ்தர், மற்றவர்களுக்கு உதவி செய்தல், அதே போல எல்லாருக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு எல்லாரும் நல்லா இருக்கணுங்கிற ஒரு எண்ணம், யார் பேச்சையும் கேட்க மாட்டாரு, மனசுக்கு என்ன படுதோ அதுதான். இதெல்லாம் லக்னத்துல இருக்கிற சூரியனோட வேலை. இந்த குணங்கள். லக்னத்துல சூரியன் இருக்கு அப்படின்னா நல்ல நிர்வாகி, மேனேஜ்மெண்ட் ஸ்கில் சூப்பரா இருக்கும். ஒரு விஷயத்தை கொடுத்தீங்கன்னா பக்காவா பண்ணுவாங்க. எங்காவது ஒரு வேலையில மேனேஜராவோ சூப்பர்வைசராவோ முதலாளிக்கு அடுத்த லெவல்லையோ இவங்க வேலை பார்க்கறத பார்க்க முடியும். லக்னத்துல சூரியன் இருந்தா அவ்வளவு ஒரு ஆற்றல் சூரியனுக்கு. இவங்க நிறைய ஊர் சுத்தி வந்திருப்பாங்க. அந்த ஊர்ல அந்த ஹோட்டலை தெரியும், இந்த ஊர்ல இந்த கோயிலை தெரியும், இதெல்லாம் இவங்களை கேட்கலாம். எல்லாருக்கும் பிடிக்கும். அப்பானா ரொம்ப உலகம், அப்பாவை பிடிக்கும். மாமனார் மேலேயும் மரியாதை வச்சிருப்பாங்க. சிவ வழிபாடு நிறைய செய்வாங்க. அதே போல எதையாவது ஒன்று படிச்சுக்கிட்டே இருக்கணும், நாலேஜை உருவாக்கிக்கிட்டே இருக்கணும் நினைப்பாங்க. நிறைய சாஸ்திரங்கள் சம்பிரதாயங்களை தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. மருத்துவ குறிப்புகள் தெரிஞ்சு வச்சிருப்பாங்க. அதே போல எல்லாருக்கும் ஒரு விஷயத்த அங்க இருக்கு இங்க இருக்குன்னு கைடு பண்ணுவாங்க. குழந்தைங்க மேல தீராத காதல் அன்பு இருக்கும். மனைவிக்கு இவங்களுக்கும் சில நேரங்களில் கான்ட்ரவர்சி வரும், போராட்டங்கள் இருக்கும். இவர் வந்து ஒரு தனிக்காட்டு ராஜா, இவரோட சுதந்திரத்துல தலையிட்ட பிடிக்காது. இதெல்லாம் லக்னத்தில் சூரியன் இருக்கிறதோட வேலை. இவங்க எப்பவுமே புகழோட தான் இருப்பாங்க. சீக்கிரம் வெளிச்சத்துக்கு வந்துக்குவாங்க. என்ன தகுதி என்ன சக்தியோ அதுல ஜெயிப்பாங்க, அதுல புகழுக்கு வருவாங்க, வெளிச்சத்துக்கு வருவாங்க அப்படிங்கிறது உண்மை. லக்னத்தில் சந்திரன், சலன மனசு, நிலையற்ற வருமானம், பயணம் பண்ணிக்கிட்டே இருக்கிறது, மனைவி வந்ததுக்கு அப்புறம் ஊர் மாறி வர்றது, 2 இடம் 3 இடம் வீடு மாறி இருக்கிறது, லக்னத்தில் சந்திரன் இருந்தாலும் மனச்சஞ்சலம், ஒரு முடிவெடுக்க முடியாத சூழல், குழப்பம், ஒரு முடிவுல ஸ்டெடியா இருக்க மாட்டாங்க. ஏதாவது ஒரு ரூபத்துல மற்றவங்களை விட நம்ம சிறப்பா இருக்கணும்னு நினைக்கிறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். இன்னொருத்தரோட ஆதரவுனால மட்டும்தான் அவங்க ஜெயிக்க முடியும். லக்னத்துல யாருக்கு சந்திரன் இருந்தாலும் சரி. ஏன்னா சூரிய ஒளியினால் பிரதிபலிக்குதுங்கிறது சயின்ஸ் சந்திரன். அப்ப இன்னொருத்தரோட உதவியினாலதான் இவங்க வந்து ஜெயிக்க முடியும். அப்படின்னா எந்த மாற்று கருத்துக்கு இடமே இல்லை. ரொம்ப மனசு சரியில்லைன்னா டல் ஆயிடுவாங்க. ஏன்னா நிலா டல்லா தான் தெரியும், சூரியன் தான் பிரகாசமா தெரியும். அம்மானா உலகம், அம்மா தான் எதிரி, ரெண்டையுமே சொல்லுவாங்க. மாமியார்கிட்ட மரியாதையா நடந்துக்குவாங்க. வீடு, காரு, வாகனம் ரொம்ப பிடிக்கும். உணவு பிரியர்கள், ரசிச்சு ருசிச்சு சாப்பிட்டு 40 வயசுக்குள்ள உடம்ப கெடுத்துக்கிறவங்களும் லக்னத்தில் இருக்கிற சந்திரன் தான். லக்னத்தில் இருக்கிற சந்திரன் அடிக்கடி பயணம் பண்ணணும், டிராவல் பண்ணணும், ஹோட்டல்ல தான் சாப்பிடணும், இதெல்லாம் இவங்களுடைய ஹேபிட். இரவு நேரம் ரொம்ப நேரம் தூக்கம் முழிக்க வைக்கும், காலையில ரொம்ப நேரம் தூங்க வைக்கும். சில நாட்கள்ல இவங்க லைஃப் தலைகீழா போயிடும், அதுக்கப்புறம் நேராகும். ஏன்னா சந்திரன் காலையில பார்க்கும்போது தலைகீழா இருக்கிற மாதிரி தெரியும், நைட்டு வந்த சந்திரன். அதான் அந்த குணத்தை அப்படியே ஃபிட் பண்றோம், அதான் பிளானட்டோட வேலை. தலைகீழா போயிடுச்சு சார் ஒரு 5 வருஷம் லைஃபே அப்படின்னு சொன்னா லக்னத்து சந்திரன். இவங்களும் வெளியூர், வெளிநாடு, வெளிமாநிலங்கள் பல இடங்கள் சுத்தி வரக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும். வாகன பிரியர்கள், வேகமாக வாகனத்தை இயக்குபவர்கள் அப்படின்னு ஒரு கணக்கு. எல்லாரும் நல்லா இருக்கணும், எல்லாருக்காக ஒரு வாகனம் வாங்கணும்னு நினைச்சாங்கன்னா லக்ன சந்திரன். அடிக்கடி இடமாற்றம், ஸ்கூல் மாற்றம், வேலை மாற்றம், வீடு மாற்றம், மாற்றங்கள் மாறிக்கிட்டே இருக்கும் உங்க லைஃப்ல. அதெல்லாம் இருந்துகிட்டே இருக்கும் லக்னத்தில் இருக்கிற சந்திரன். மனைவி வந்து பாத்தீங்கன்னா எங்காவது டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், நல்ல ஹோட்டல்ல சாப்பிடணுங்கிற எண்ணமெல்லாம் மனைவிக்கு இருக்கும். மனைவி வந்து கண்டிப்பா சுடு சோம்பேறியா தான் இருப்பாங்க. ஆண்கள் ஜாதத்துல லக்னத்துல சந்திரன் இருந்தா எல்லா வேலையும் தெரியும், செய்ய மாட்டாங்க, அப்புறம் பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு எண்ணங்கள். இல்லைன்னா வேலை போல உங்களுக்கு அதிகமா இருக்கலாம், அப்படி ஒரு கணக்கு. லக்னத்தில் செவ்வாய் வைராக்கிய கிரகம், சகோதர பாசம் நிறைய இருக்கும். என் அண்ணன், என் அக்கா, என் தம்பி, அவங்க கெட்டதே செஞ்சாலும் இவங்க ரொம்ப பாசமா வாழ்வாங்க. அந்த லைஃப் அந்த மாதிரி அவங்களுக்கு பிடிக்கும், இப்படித்தான் நான் இருப்பேன் அப்படின்னு இருப்பாங்க. லக்னத்துல செவ்வாய் இருந்தா வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் 40 வயசுக்குள்ள அவங்களுக்கு கண்டிப்பா அமைஞ்சிடும். இவங்க பிறந்த 4 வயசுலயோ அல்லது 16 வயசுக்குள்ளேயோ அவங்க குடும்பத்துல ஒரு சொத்து வாங்குவாங்க, வீடு கட்டுவாங்க. லக்னத்துல சந்திரன். இவங்க அம்மாவுக்கு கண்டிப்பா ஏதாவது ஒரு சர்ஜரி மாதிரி நடக்கும், டிஸ்டர்ப் இருக்கும், பல்லு பிரச்சனை இருக்கும், சர்ஜரி வரும். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம லக்னத்தில் இருக்கிற செவ்வாய்க்கு சொல்லணும். இவங்களுக்கு ஆன்மீகம் ரொம்ப பிடிக்கும். இவங்க தலைமையில சுபகாரியங்கள் நிறைய நடக்கும். சுபகாரியங்களுக்கு முன்னாடி நின்று பேசுற யோகங்கள் இவங்களுக்கு கிடைக்கும் லக்னத்துல செவ்வாய் இருந்தா. லக்னத்துல செவ்வாய் இருந்தா ரொம்ப கோபக்காரரு, பிடிவாதம், ஆளுமை. அவனுக்கு என்ன தெரியும், அவன்லாம் ஒரு ஆளா அப்படின்னு சொன்னா லக்ன செவ்வாய்.
இவரு நம்ம தான் பெருசு, நம்ம தான் உயர்ந்த ஆள், அடுத்தவங்களை அதிகாரம் பண்ற தோரணை, அடுத்தவங்களை காயப்படுத்துறதுல இவங்களுக்கு நிகர் இவங்க தான். லக்னத்துல செவ்வாய் இருந்தா போப்பா அப்படின்னு போயிட்டே இருப்பாங்க. வார்த்தைகளால் கொள்வது இவர்களுக்கு ஈஸியா தெரியும். அதுக்கு அதுல வந்து இவங்க பிஹெச்டி, அதுல அவங்க குருசாமி, வார்த்தைகளால் கொள்றதுல. ஏன்னா அந்த அந்த செவ்வாய்க்கு நிதானம் தெரியாது. ஸ்பீடு பிரேக்காவது இன்னொன்னாவது விட்டு தூக்குடா அப்படின்னா செவ்வாய். அப்படி ஸ்பீடு வேகம் போய் சிக்னல்ல பொறுக்க மாட்டாம அந்த இதுல டோல்கேட்ல ஹார்ன் அடிச்சுக்கிட்டு ஒருத்தர் தொந்தரவு பண்றது எல்லாமே செவ்வாய் தான். சொல்லும் போது கூட நகைச்சுவையா தான் இருக்குது. அந்த செவ்வாய் இப்ப ஜாதகம் பார்க்க வர்றாங்க, செவ்வாயோட ஆளுமை யாராவது வந்துட்டாங்கன்னு வைங்க, எப்படா இவங்களை பார்த்துட்டு ஒரு வேலை இருக்காது, பார்த்துட்டு கிளம்பலான்னு உட்கார்ந்து இருப்பாங்க. அந்த மாதிரி இந்த செவ்வாய் வந்து நம்மளை பாடா படுத்துங்க. பொறுமை தாங்க பரிகாரம். ஆனா எல்லாத்துக்கும் எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க, எல்லாத்துக்கும் முன்னாடி நிற்பாங்க. யாராவது குடும்ப பஞ்சாயத்து வருதுன்னா கூட இவங்க கிட்ட தான் வரும், இவர் தான் கரெக்டா பேசுவாருன்னு சொல்லி. அந்த செவ்வாய்க்கு வந்து அவ்வளவு ஆளுமைங்க. உண்மையிலேயே முருகப்பெருமான் அப்படித்தானுங்க. வேகம் மயில் எடுத்துட்டு சுத்தி வர்றாருல, பழத்தை வாங்காம விட மாட்டேயா அப்படின்ட்டு. அந்த வேகம் செவ்வாய்க்கு உண்டானது. ஆனா விநாயகர் தாந்திரிகம், உட்கார்ந்த இடத்துல அம்மையப்பர் தான் உலகம்னு வாங்கிட்டாரு. அதை கேது ஞானம், அதை விநாயகருக்கு வச்சாங்க. செவ்வாய் அவசரம், முருகருக்கு ஓடு ஓடு, ஒருத்தனை கொள், வதம் பண்ணு, சூரனை சம்ஹாரம் பண்ணு, இதெல்லாம் முருகருடைய பணி. பாருங்க எப்படி வச்சிருக்காங்க. இதெல்லாம் பிளானட்டுக்கும் இந்த தெய்வத்துக்கும் கனெக்ஷன் இருக்கு அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் ஆதாரம், இது உண்மை. அப்ப செவ்வாய் வந்து வைராக்கிய கிரகம், வேக கிரகம். அவங்க லைஃப் லக்னத்துல இருந்தா அவசரப்படாம இருந்தாலே பெரிய பரிகாரம். அடுத்தது புதன், வியாழன், சனி, ராகு, கேதுன்னு இருக்கு. அதை அடுத்த எபிசோட்ல பார்க்கலாங்களா? நன்றி, வாழ்க வளமுடன்.